ஏய் பாப்பா ஏன்னா
ராகவ தாச்சு என்ன எடுக்கிறேன்? போதுமா அது?
அண்ணன் வரக்கானா?
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் எல்லோரும் இன்றைக்கி எங்கே போகிறோம்னு பார்த்தீங்கன்னா சாத்தனூர் டேம் வந்து போகிறோம். இன்னும் ஒன்று காலங்காத்தால போகலான்னு பிளான் பண்ணி மணி 12:45 ஆகுதுங்க. இந்த உச்சி வெயிலில் இப்போ தான் எல்லோரும் கிளம்பி முடிச்சிருக்காங்க. நான், விவேக்கு, எங்கள் அத்தை, எங்கள் மாமா மட்டும் வரல. அப்புறம் வந்து எங்கள் தம்பி, எங்கள் நாத்தனாருங்க எல்லாருமே சேர்ந்து போகிறோம். ஸோ இதை தான் வந்து நீங்களும் எங்கள் கூட சேர்ந்து சாத்தனூர் வந்து பார்க்க போகிறீங்க. ரொம்ப எக்ஸைட்டடாக இருக்குது. ஏன்னு கேட்குறீங்களா? சாத்தனூர் வந்து நான் கல்யாணம் ஆனதுலேருந்து போகணும் போகணுன்னு பார்த்துட்ருக்கேன். நம்ம டிஸ்ட்ரிக்டில் இருக்கிற ஒரு டேமு, ஆனால் போகவே முடியலங்க. நம்ம அங்கே போயிட்டு என்னெல்லாம் இருக்குது அப்படின்றது இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இங்கே பாருங்க, இன்னும் கிளம்புறாங்க கிளம்புறாங்க கிளம்பிட்டே இருக்காங்க. சரி வாங்க வண்டியில் போய் உட்காரலாம், அப்போ தான் எல்லாரும் வருவாங்க.
ஹாய் சொல்லு. ஹாய் சொல்லு சொல்லு. ஹாய்.
ஹலோ மிஸ்டர் கன்னிச்சிகா.
பாய் சொல்லு, பாய் அத்திக்கு பாய் சொல்லு, போலாம்.
ஃப்ரெண்ட்ஸ், போகிற வழியில் வந்து நடமாடும் பேக்கரி, அதாவது ஒரு வண்டிக்குள்ளே வந்து பேக்கரி ஐட்டம்ஸ் எல்லாம் வச்சு வித்துட்டு இருந்தாங்க. நான் இப்போ தான் முதல் முதல்ல இந்த மாதிரி ஒரு வண்டி பார்க்குறேன். பழம், காய் இதெல்லாம் தான் வண்டியில் விற்று பார்த்துருக்கேன். ஆனால் வந்து பேக்கரி ஐட்டம்ஸ்லாம் பன்னு, அப்புறம் இந்த ஸ்வீட்ஸ் இதெல்லாம் விற்று நான் பார்த்ததே இல்லை. திடீர்னு போகிற வழியிலே நின்று கொஞ்சம் ஸ்நாக்ஸ் மட்டும் நாங்கள் வாங்கினோம்.
அப்படிலாம் இல்லை, அது மாரி தான் இருக்கும். சரி சரி, அழக்கூடாது அழக்கூடாது. கடை வச்சுக்கிறாங்களா, நீங்கள் வாங்கி வச்சுக்கிறீங்களா அதெல்லாம்? ஆ போதுமா அது? ஆமாம்
குவான்டிட்டி பெருசாக இருக்கே, நான் எடுத்தேன்.
சரி விடு.
அது ஒரு கணக்கு. நம்ம வீட்டிலேருந்து சாத்தனூர் டேமுக்கு 1 hour ஆகுங்க. ஸோ ட்ராவல் பண்ணி நாங்கள் வந்து டேமுக்கு வந்துட்டோம். இப்போ டைம் வந்து பார்த்திங்கன்னா ஈவினிங் 3 மணி ஆகுது. ஸோ நாங்கள் கரெக்ட் டைம் தான் ஆல்மோஸ்ட் வந்துட்டோம்னு நினைக்கிறேன். ஏன்னா காலையிலே கிளம்பலாம்னு நினச்சோம். பட் ஆனால் வெயில் தாழ்ந்து போகலாம் அப்படின்னு சொல்லி இப்போ தான் வந்திருக்கோம். எங்கள் நாத்தனார் பசங்களாம் பாருங்கள், ஒரே ஜாலி ஆகிட்டாங்க. எல்லாருக்குமே ஒரே ஜாலி. ஏன்னா ரொம்ப நாளுக்கு அப்புறம் நாங்கள் எல்லாரும் சேர்ந்து ஃபேமிலியாக இந்த மாதிரி வெளியே வந்திருக்கோம்.
நான் ஆல்ரெடி சாத்தனூர் டேம் வந்து ஃப்ரெண்ட்ஸோடு நிறைய முறை வந்திருக்கேங்க. அதுவும் வந்து பார்த்திங்கன்னா மீன் வலை அப்புறம் பாத்திரம்லாம் நாங்களே கொண்டு வந்துடுவோம். அந்த டேமில் மீன் பிடிச்சி அந்த பாத்திரத்தில் சமைச்சி அங்கேயே மீன்லாம் நிறைய சாப்பிட்டு ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு போயிருக்கோம்.
திருவண்ணாமலை டிஸ்ட்ரிக்டில் எடுத்துக்கிட்டிங்கன்னா அங்கே இருக்கிற டூரிஸ்ட் பிளேஸ்லேயே வந்து சாத்தனூர் டேம் வந்து ஒரு முக்கியமான பிளேஸுங்க. கிட்டத்தட்ட வந்து எல்லாருமே வந்து ஒரு முறையாவது வந்து பார்த்துட்டு போயிருப்பாங்க. ஏன்னா அவ்வளோ அழகாக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் வந்து சான்ஸ் கிடைச்சா வந்து ஒரு முறை கண்டிப்பாக வந்து பாருங்கள். எங்கள் ஸ்கூல்லேருந்து இந்த டேமுக்கு ஒரு முறை வந்து டூர் கூப்பிட்டு வந்திருந்தாங்க. நான் வந்து போனதுக்கப்புறம் ரொம்ப நாளாக ஒரு விஷயம் வந்து என் மைண்ட்லேருந்து மறக்காமே இருந்துச்சு. அது என்னன்னு கேட்டிங்கன்னா முதல்ல பண்ணேன். நான் ஃபஸ்ட் டைம் முதல்ல வந்து நேரில் பார்த்தது வந்து இந்த டேமில் தான். இதில் ஒரு விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, நாங்கள் எப்போ போனாலுமே வந்து அந்த முதல்ல வந்து தூங்கிட்டே தாங்க இருக்கோம்.
有人。
அசையாமல் அது உயிரோடு இருக்கா இல்லை செத்து போச்சான்னு கூட தெரியாத அளவுக்கு அப்படியே அமைதியாக ஒரே இடத்துலையே இருக்கும்.
ஃப்ரெண்ட்ஸ், விவேக் வந்து இந்த மாதிரி ஏகப்பட்ட கதைகள் சொல்லுவார். அதெல்லாம் நமக்கு புதுசு கிடையாது. அவர் கண்டினியூ பண்ணட்டும். நாம வந்து இப்போ ஸ்பாட்டுக்கு வந்துட்டோம். அதனால பைக் எங்கேயாவது பார்க் பண்ணிட்டு வாங்க நடப்போம்.
எவ்வளோ பெருசா?
கடல் மாதிரி இருக்கு.
ஒரு போட்டு அதோ ஒரு போட்டு இருக்கு பாரு. ஒரு போட்டு மீன் வலை கட்டிருக்காங்க தெரியுதா?
ராகவே, எவ்வளோ தண்ணி பார்த்தியா?
ஃப்ரெண்ட்ஸ், அங்கே வந்து டேமுக்குள்ளே போகிறதுக்கு வந்து இப்போ பர்மிஷன் இல்லை போல இருக்கு. ஃப்ரெண்ட்ஸ், சூப்பராக இருக்கு. நான் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் வரேன் டேமுக்கு. ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கு. ஆனால் என்ன ஒன்றுனா டேம்ல வந்து தண்ணிலாம் ஓப்பன் பண்ணல.
ஆமாம்,
அதனால அங்கே முன்னாடியே வந்து கேட் போட்டுட்டு இருக்காங்க, உள்ளே போகக்கூடாதுன்னு. ஏன்னு தெரியல. ஏன் ஓப்பன் பண்ணுவாங்களா வேலை?
இல்லை அங்கே சேஃப்டி இருக்காது ரொம்ப, அதனால.
அதனால க்ளோஸ் பண்ணிருக்காங்க. ஆனால் இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா வேற லெவலில் சூப்பராக இருக்கு. நிறைய கடைங்க இருக்கு.
கார்டன் நிறைய இருக்கு, சூப்பராக இருக்கு, ஜாலியாக உட்காந்து.
ஆமா, பார்க் இருக்கு. அப்புறம் வந்து இந்த மீன் கண்காட்சி எகம், அப்புறம்
முதலை கண்காட்சி,
அது, அப்புறம் போட்டிங், இதெல்லாம் நிறைய இருக்கு.
போட்டிங்.
நிறைய ஸ்நாக்ஸ் கடை இருக்கு. எல்லாமே இருக்கு. கண்டிப்பா நீங்க வந்து விசிட் பண்ணி பார்க்கணும்.
கண்டிப்பாக one day trip னா வந்து வரலாம், கண்டிப்பாக ஜாலியாக இருக்கும்.
சாத்தனூர் வாங்க,
முக்கியமாக வந்து பார்த்தீங்கன்னா மீன் ஃப்ரை இங்கே எங்கே பார்த்தாலும் நிறைய இருக்குது. சாத்தனூர் முன்னாடியே நிறைய கடை போட்டிருந்தாங்க. உள்ளே எங்கேயாவது கடை இருக்குமான்னு தெரியல, போய் பார்த்துட்டு தான் சாப்பிட்ணும்.
சூப்பரா இருக்கு. சரி வாங்க போலாம். டேம் பார்த்தாச்சு. கீழே போயிட்டு அடுத்து வேற என்ன, வேற எங்க போய் சுத்தி பார்க்கலாம் பார்க்கலாம்.
அப்புறம் அந்த டேம் யார் கட்டினது, யார் பீரியடில் கட்டினதுன்னு பார்த்தீங்கன்னா நம்ம காமராஜர் ஐயா அந்த காலத்தில் கட்டினது.
காமராஜர் ஐயா ரொம்ப ப்ரௌடா இருக்கு.
ஆமாம்
அமேசான் பிரைம்ல வந்து காமராஜர் அப்படின்னு ஒரு மூவி வந்து இருக்கு. வெப் சீரிஸ் தான் அது. அப்படியே ஃபுல் மூவி இருக்கு. பார்க்காதவங்க கண்டிப்பா பாருங்க. நாங்க ஒரு 4 டேஸ் முன்னாடி தான் பார்த்தோம். ரொம்ப இன்ஸ்பைரிங்கா இருக்கு. அதுக்கப்புறம் இந்த டேம் வந்து பார்க்கும்போது எனக்கு ரொம்ப பெருமையா இருக்கு. அவர் நடந்த இடத்துல நம்மளும் நடக்கிறோம்ல அப்படின்னு சந்தோஷமா இருக்கு நிஜமாவே.
ஆமாம்.
எவ்வளவு பெரிய வாத்து பாத்தீங்களா?
ஆமாம்.
முயல், வாத்து, அப்புறம் பறவைகள் இதெல்லாமே வந்து நிறைய அங்கே பார்க்கறதுக்கு வச்சுருந்தாங்க. அதெல்லாம் பார்த்துட்டு அதுக்கப்புறம் பார்க் வந்தோம் நாங்கள். தலைவரே வந்துட்டீங்களா? ஊஞ்சல் பார்த்த உடனே எங்கள் அத்தைக்கு ரொம்ப ஆசையாயிடுச்சு. எங்கள் அத்தை வர வழியில சொல்லிட்டே வந்தாங்க, நான் ஊஞ்சல் ஆட தான் மெயினாக வரேன் அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் எங்கள் அத்தை வந்து ஊஞ்சலில் உட்காந்து ஜாலியாக வந்து ஆடினாங்க. பார்க்கவே ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. நிறைய பேர் ஏற்கனவே பார்த்துருப்பீங்க, அவங்க சேனல் சப்ஸ்கிரைப் கூட பண்ணியிருப்பீங்க. பின்னாடி இருக்கவங்க தான் வந்து என்னோட சின்ன நாத்தனார் லக்ஷ்மி அவங்க பேர். அவங்க வந்து லக்ஷ்மிஸ் லைஃப் ஸ்டைல் அப்படின்னு சொல்லி இப்போ புதுசாக ஒரு சேனல் ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. அந்த சேனலில் கிராமத்தில் வாழ்கிறவங்களோட லைஃப் ஸ்டைல் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத தான் அழகாக வீடியோஸில் வந்து காட்டுறாங்க. நீங்கள் இன்னும் அவங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா நான் கமெண்ட் செக்ஷனில் லிங்க் கொடுக்குறேன். ஸோ கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. எங்கள் வீடோட அழகு நிறைய பேர் கேட்டுகிட்டே இருப்பீங்க. டெய்லி நீங்கள் அந்த மாதிரி அழகான வீடியோஸ் பார்த்து என்ஜாய் பண்ணலாம்.
போ. சரி, என்ன இப்போ லிஃப்ட் எதுனா கொடுக்கட்டுமா? இல்லை, காமராஜர் டேம் கட்டி சாதிக்கிறாரு, நீங்கள் இது மேலே ஏறி சாதிக்கிறீங்களா?
பார்க்லலாம் ஆட்டம் போட்டு முடிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து நாங்கள் போட்டிங்க்கு தான் வந்தோம். போட்டிங் பார்த்தோன்னே எனக்கு ரொம்பவே ஆசையாயிடுச்சு. சரி போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் நிறைய வாட்டி போயிருக்கேன். இருந்தாலும் சாத்தனூர் டேம்லேயும் போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் எங்கள் அத்தை வந்து நான் வரவே மாட்டேன் அப்படின்னு சொல்லி உட்காந்துட்டாங்க, பயமாக இருக்குன்னு சொல்லிட்டு. பட் ஆனால் நாங்கள் அவங்கள ஃபோர்ஸ் பண்ணி ஒரு வழியாக வந்து உட்கார வச்சிட்டோம். அதுக்கப்புறம் செம ஜாலியாயிட்டாங்க. அப்புறம் இது ரொம்பவே சின்ன போட் அப்படிங்கிறதுனால 2 சீட்டர் தான் இருந்துச்சு. 2 பேர் தான் உட்கார முடிஞ்சிச்சு. நானும் எங்கள் சின்ன நாத்தனார் ஒரு போட்டில் உட்காந்துட்டோம். அப்புறம் எங்கள் பெரிய நாத்தனாரும் எங்கள் விவேக்கோட தம்பியும் ஒரு போட்டில் உட்காந்துட்டாங்க. அதுக்கப்புறம் விவேக்கும் எங்கள் அத்தையும் ஒரு போட்டில் உட்காந்துட்டாங்க.
ஆ, நம்ம 6 பேருக்கு தான். ஏ கனிஷ்கா, எல்லாம் முட்டை மாட்டவா. ஏய் கனிஷ்கா, இந்த பக்கம் ஓடியா.
இங்க பாரு. ஏய் ராகவ், என்ன மேலே ஏறி ஜம்முன்னு உட்காந்துட்டா?
தம்பி புடி பாப்பா.
ஃப்ரெண்ட்ஸ், இவங்க எங்களை எங்கே வச்சு தள்ளிட்டாங்க பாருங்க மூலையில்.
திரும்ப இங்க வரீங்க, இருங்க.
இங்க பாரு, நான் எங்கே போயின்னுக்கிறோம். இரு இரு. ஏய் ஏய், எங்கே போய் முட்டுறீங்க? ஃப்ரெண்ட்ஸ் அங்கே பாருங்க, போய் எங்கேயோ போய் முட்டுறாங்க. இங்கே வராதீங்க, அப்படி போங்க. அது எங்கே வீந்துருவோம் தான்.
போயிட்டு வாங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்பவே ஜாலியாக இருந்துச்சு இன்றைக்கி. போட்டிங் போயிட்டு அதுக்கப்புறம் நாங்கள் வீட்டுக்கு வந்து கிளம்பிட்டோம். போகிற வழியில் பார்த்தீங்கன்னா ரொம்பவே பசியாக இருந்துச்சா, யாருமே மதியமே சாப்பிடல, அதனால ரொம்ப டயர்டாயிட்டோம். சரி சாப்பிட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஹோட்டலில் போயிட்டு கஷ்டத்துக்குன்னு நாங்கள் ஒரு சிக்கன் ரைஸ் வந்து எல்லாருக்குமே ஆர்டர் பண்ணோம். பட் அது பார்த்தீங்கன்னா வேகவே இல்லைங்க, ரொம்ப மோசமாக இருந்துச்சு. அதை சாப்பிட்டுட்டு நைட் எனக்கு வயிறு வலியே வந்துச்சு வீட்டில் எல்லாருக்கும், அந்த அளவுக்கு வந்து வேகவே இல்லை. சரி என்ன பண்ணுறது, ஆர்டர் பண்ணுறோமே அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் சாப்பிட்டு முடிச்சுட்டு அதுக்கப்புறம் மறுபடியும் நாங்கள் வீட்டுக்கு வந்து கிளம்பிட்டோம். ஃப்ரெண்ட்ஸ் டைம் வந்து 7:30 ஆகுது. வீட்டுக்கு வந்து வந்துட்டோம். வர வழியில செம குளிருங்க, அப்படியே கையெல்லாம் ஜில்லுன்னு இருக்கு, அந்த அளவுக்கு குளிர். இன்னைக்கு வந்து ரொம்ப சூப்பராக போச்சு. அப்புறம் அழகாக இருந்துச்சு சாத்தனூர் டேம். நிறைய சூப்பர் சூப்பராக டெவலப் பண்ணியிருக்காங்கல்ல, நிறைய பார்க்கறதுக்கு நிறைய இடம் இருந்துச்சு, அழகாக இருந்துச்சு.
நல்லா இருக்கு. அது இல்லை, காமராஜர் காலை வச்ச இடத்துல சீதா வந்து காலை வச்சுட்டு வந்துட்டாலாம். அதான் கொஞ்சம் பெருமையாக இருக்கு.
அது வந்து எனக்கு ரொம்ப சந்தோஷப்பட்டது. ஆமாம், அது ஒன்று. அப்புறம் வர வழியில சிக்கன் ரைஸ் சாப்பிட்டு பாருங்க, வேகவே இல்லைங்க, என்ன போகுது தெரியல நைட்லாம்.
ஆமாம்.
சரி ஓகே ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. இதே மாதிரி இன்னொரு அழகான வீடியோவில் உங்களை சந்திக்கிறோம். அதுக்கு முன்னாடி இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னும் நிறைய தொடர்ந்து தொடர்ந்து நீங்கள் வீடியோஸ்லாம் பார்ப்பீங்க. ஸோ அவ்வளோதான். Until then, bye from and Vivek.
Seetha, Bye bye.
Bye.